Hi friends, good morning. Welcome back to my channel. Long video போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. இன்றைக்கி ஒரு லாங் வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம இப்போ எங்கே போயிட்டுருக்கோம்னா, நம்ம தாராபுரம் டு வில்வாதம்பட்டி ஊருக்கு போய்கிட்டு இருக்கோம். தோட்டத்தில் வந்து வயல் வேலை ஆரம்பிச்சிருச்சு. சண்டே வந்து பாப்பாவுக்கும் லீவு அப்படிங்கிறதுனால அவருக்கும் லீவு அப்படிங்கிறதுனால அங்கே எல்லாருமே மூணு பேரும் போயிட்டுருக்கோம். தாராபுரம் ஆற்றுல வந்து கொஞ்சோண்டு தான் தண்ணி வந்திருக்கு. நம்ம அதையும் பார்த்துட்டு நம்ம தோட்டத்துக்கு போயிட்டுருக்கோம். தோட்டத்துக்கு போனதுலேருந்து நமக்கு வேலை இருக்கும் எப்படியும். நம்ம வந்து தோட்டம் ரீச் ஆயாச்சு. நம்ம நம்ம தோட்டத்துக்குள்ளே நுழையும் போதே சிலு சிலுன்னு காற்று, எங்கே பார்த்தாலும் பச்சை பசேர்னு இருக்கும். நம்மளோட கிணத்துல வந்து ஃபுல்லாக தண்ணி இருக்குது. ஸோ வந்து இந்த வாட்டி நம்ம நெல் தான் நடுறோம். இந்த வா இன்றைக்கி வந்து நெல் விதைச்சிட்ருக்காங்க. அது பார்க்க அவங்க அப்பா வேகமாக போகிறாரு. அவரை ஃபாலோ பண்ணிவிட்டு நாங்கள் போய்கிட்டு இருக்கிறோம். தோட்டத்துக்கு போனாலே வந்து பாப்பாவுக்கு ரொம்ப ஜாலியாக இருக்கும். ஒரு வாரம் ஃபுல்லாக வந்து நம்ம டவுனில் நம்மளோட ரொட்டீன் வாழ்க்கை போயிட்டுருக்கும். அதில் வந்து ஒரு ஒன் டே வந்து பிரேக் எடுத்த மாதிரி ரெஃப்ரெஷ் ஆகிறதுக்காக நம்ம வந்து தோட்டம் போயிட்டு வர்றோம். அங்கே போயிட்டு ஒரு நாள் வேலை செஞ்சுட்டு வந்தோம்னா தான் நமக்கு வந்து நல்லா ரெஃப்ரெஷ்மெண்ட், நல்லா டூர் போயிட்டு வந்த மாதிரி ஒரு ஃபீலிங். வயல் ஃபுல்லாக சேறு ஓட்டியாச்சு. அதில் வந்து நெல் வந்து எப்போவுமே நம்ம நெல் ஃபஸ்ட்டே விட்டு அது வளர்ந்ததுக்கப்புறம் எடுத்து நடுவோம், செடியாக நடுவோம். ஆனால் இந்த டைம் வந்துட்டு நம்ம டேரெக்டாக எல்லா வயல்லையும் நெல் வந்து போடுறோம். அதுவே ஆட்டோமேட்டிக்காக வளர்கிற மாதிரி நடவு முறை இல்லாமல் நம்ம வந்து மெஷின்லேயே போடுறோம். இந்த வரப்பில் வந்து வழுக்கி விடும். அதனால் பாப்பா வந்து ரொம்ப மெதுவாக பார்த்து பார்த்து நடந்து போயிட்டுருக்குறான். நீ நடந்தால் ஆகாதுன்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டு போயிட்டேன். அவள் வந்து மெதுவாக நடந்து வந்துட்டுருக்குறான். எங்கள் ஏரியாவை சுற்றி எல்லாருமே வந்து நெல், கரும்பு அந்த மாதிரி தான் இந்த டைம் வந்து போட முடியும். அது இதுக்கப்புறம் இந்த நெல்லை எடுத்ததுக்கப்புறம் தான் ஒவ்வொருத்தவங்க வந்து இந்த காய்கறி எல்லாம் வைப்பாங்க. ஏன்னா இப்போ வந்து நெல் விட்டாங்கன்னா ரொம்ப தண்ணி இருக்கும். அதனால் மற்ற எல்லாமே எதுவுமே வளராது. ரெண்டு பேர் வந்து இந்த மிஷின் வச்சு உருட்டிகிட்டு இருக்காங்க. அது உருட்டும் போது அதிலருந்து நெல் மூணு நாலு அந்த மாதிரி விழுகும். அதில் வந்து அதில் வந்து பயிராகிரும். நெல் போட்டதுக்கப்புறம் முப்பது நாளில் வந்து நம்ம வயல் பார்த்தோன்னா எங்கே பார்த்தாலும் பச்சை பசேல்னு அவ்வளோ அழகாக இருக்கும். ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறதுக்கெல்லாம் செம்மையாக இருக்கும். நான் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது அந்த அண்ணா கேட்டாங்க, என்னக்கா ஷார்ட்ஸ் போட போகிறீங்களா, யூடியூப்பில் போட போகிறீங்களான்ட்டு. ஆமாங்கண்ணா, இந்த வீடியோ எடுக்கிறதுக்காக தான் நாங்கள் தாராபுரம்லேருந்து வந்திருக்கிறோம் அப்படின்னு அவங்க கூட கொஞ்சம் நேரம் பேசிகிட்டு இருந்துட்டோம். அதுக்குள்ளே வந்து பாப்பா அவளோட விளாட்ட வந்து ஆரம்பிச்சிட்டா. வயலில் இறங்கி நல்லா சேற்றுல விளாட்றதுக்கு ஆரம்பிச்சிட்டா. சரி ஒன் டே தானே விளாண்டுட்டு போகிறான்னு சொல்லிட்டு நாங்களும் விட்டுட்டோம். நல்லா என்ஜாய் பண்ணி விளாண்டுட்டு இருந்தா. எங்களோட பேக்ரவுண்ட் வந்து அக்ரி தான். நாங்கள் வேலைக்கு போகிறோம் அப்படிங்கிறது வந்து ஒரு பார்ட் டைம் தான். எங்களோட ஃபுல் ஃபுல் டைம் வந்து அக்ரி தான். தோட்டத்தில் என்ன வேலை இருந்தாலும் அன்றைக்கி அவருக்கு ரெஸ்ட்டு அப்படின்னா டான்னு கிளம்பிடுவார் தோட்டத்தில் வந்து வேலை செய்கிறதுக்கு. இந்த வயலுக்கு வந்து பாப்பா வந்து நெல் விதைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நெல் விதைச்சிட்ருக்குறாங்க. நம்ம இனி அடுத்து அவங்களோட அத்தை பசங்க வர்றேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து இங்கே முடிச்சுட்டு நம்ம வந்து வீட்டுக்கு கிளம்பிடுவோம்.
இந்த வரப்பில் வந்து நடக்கும்போது ரொம்ப பயமாக இருந்துச்சு, எங்கேயாவது வழுக்கி விட்டு விழுந்துருவோமோ அப்படின்ட்டு. ஏன்னா சேறு எடுத்து ஒரு சைடு ஃபுல்லாமே அப்பியிருப்பாங்க. அதில் வந்து நம்ம கால் வச்சா வழுக்கி விட்டு விழுக வேண்டியது தான். பாப்பா வந்து ஒரு டைம் விழுந்துட்டா. அதனால் அவங்க அப்பா வந்து தூக்கிட்டு போயிட்டுருக்காங்க. பின்னாடி அத்தையும் போகிறாங்க. இனி எல்லாமே வந்து வீட்டுக்கு போகணும். வீட்டில் வந்து மாடு எல்லாம் கட்டி இருக்குது. அதையெல்லாம் எடுத்துகிட்டு வந்து நம்ம கட்டி தீனி போடணும். அதுக்காக வந்து கிளம்பிட்டோம். இந்த இடத்த கடக்கும்போது எப்போவுமே வந்து ஒரு அமேசான் காட்டுக்குள்ளேருந்து வெளியில் வர்ற மாதிரி தான் இருக்கும். ரெண்டு சைடும் நல்லா வந்து பொத மாதிரி இருக்கும். அதுக்குள்ளே பூந்து தான் வருவோம். ஏன்னா மாட்டை மாட்டுக்கு தீனி வந்து நம்ம சீமைப்புல் போட்டிருப்போமா, அது வந்து அப்படி தான் வளரும். நம்ம கிணத்துல வந்து எப்போவுமே தண்ணி குறையவே குறையாது. இவ்வளோ இருந்துகிட்டே இருக்கும். நைட் ஃபுல்லாக ஓடுனாலும் தண்ணி வந்து வந்துகிட்டே இருக்கும். நாங்கள் வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம். அவங்க அப்பா விட்டுட்டு போயிட்டார். இவ பின்னாடியே ஓடிட்டான். வீட்டில் வந்து ஆடு குட்டி போட்டிருக்குது. ரெண்டு ஆடு வந்து நேற்று ரெண்டு குட்டி, இன்றைக்கி ரெண்டு குட்டி போட்டிருக்கு. நாலு குட்டி இருக்குது. அதை வந்து பார்க்கறதுக்காகவே வேகமாக ஓடி வந்துட்டா பாப்பா. மூணு வந்து கேர்ள், ஒரு பாய் இருக்குது. அதுக்குள்ளே அவங்க அத்தை பாப்பாவும் தம்பியும் வந்துட்டாங்க. இவளுக்கு வந்து ரொம்ப ஜாலி. இனி அவள் வந்து கையிலேயே பிடிக்க முடியாது. தூக்கம், தண்ணி, சோறு எல்லாத்தையும் மறந்துட்டு விளாடுவாங்க மூணு பேரும். நாங்கள் வந்து மாடெல்லாம் கட்டியிருக்கோம். அதனால் போய் கட்டி சீமைப்புல்லை அறுத்து தீனி போட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் பாப்பாவோட அத்தையும் வந்து பிடிச்சிட்டு போயிட்டுருக்குறோம்.
கையை தெரியக்கூடாதுக்கா, அது கூட நான் பிடிச்சிக்கிறேன்.
இவங்க வந்து பின்னாடி வீடியோ எடுத்துக்கிட்டே வந்துகிட்டே இருக்காங்க.
வெயிட்டாக இருக்கும் உனக்கு.
மாடு எருமை எல்லாத்தையும் வந்து நம்ம கிணத்து மேட்டுக்கு பிடிச்சிட்டு வந்துட்டோம்.
என்ன தானே வெட்டுறது? நாங்கள் வெட்டிருக்கிறோம்,
அங்கே வந்து புல்லு அறுத்து நம்ம இந்துக்கெல்லாம் போட்டுடலாம்.
அது மரத்தை வெட்டணும்.
நாங்கள் வெட்டுறோம்.
இன்னும் வந்து இன்னும் அஞ்சாறு மாடு வந்து நம்மளோட வயலில் கட்டியிருக்கு.
ஏன்
அங்கே தீனி இருக்குது அப்படிங்கிறதுனால அங்கே கட்டியிருக்கு. அங்கே போய் அத்தை வந்து அதை வந்து அவுத்து விட்டு மேய்ப்பாங்க. அதுக்குள்ளே நம்ம வந்து ஆட்டுக்கு தலையெல்லாம் வெட்டிட்டு வந்துட்டோம். வந்து போட்டோம். குட்டியெல்லாம் விளாண்டுட்டு இருந்துச்சு. நாங்களும் கொஞ்சம் நேரம் அது கூட விளாண்டுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பக்கத்து தோட்டத்தில் வந்து கொய்யாப்பழம் மரம்லாம் இருக்குது. சரி அதையெல்லாம் அங்கே போய் கொஞ்சம் கொய்யாப்பழம் பறிச்சுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பி போயிட்டுருக்குறோம்.
விளாட குடும்பம் நாங்கள் விளாட்றோம்.
ஏ நல்ல காளான் பிள்ளை.
தெரியல, அப்பா கேட்கலாம்.
ஆமா நல்ல காளான் அடியில் இருக்குது சூப்பராக காளான்.
என்னது இது?
கிறகம்.
சரி.
அதுக்குள்ளே வந்து மழைக்கு இந்த காளான்லாம் சூப்பராக வெடிக்கும். அதையும் வந்து எடுத்தோம். அது நல்ல காளான்னு சொல்லிட்டு எடுத்து பார்த்தோம். அதுக்கு அடியில் வந்து ஒரு புழு இருந்துச்சு. அதை அங்கனையே தூக்கி போட்டு அது நல்ல காளானும் கிடையாது, மச காளான்னு சொல்லுவாங்க அந்த காளான். அதை நம்ம சாப்பிடக்கூடாது, அது வந்து பாய்சன். அதனால் அதை அப்படியே தூக்கி போட்டு வந்துட்டோம். அதுக்குள்ளே இந்த சாஞ்ச மரத்தை பாப்பா எப்போ பார்த்தாலும் அதில் ஏறி விளாடுவாள். அதனால் அதை அவள் ஏறி விளாண்டுட்ருக்குறான். அதுக்குள்ளே நம்ம வந்து கொய்யாப்பழம் பறிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்தா எல்லாமே மேக்ஸிமம் வந்து காயாக இருந்துச்சு. ஒன்று ரெண்டு தான் வந்து பழமாக இருந்துச்சு. அதை மட்டும் பறிச்சுட்டு அவங்களோட கொஞ்ச நேரம் பேசி இருந்துட்டு நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்தோடனே அவள் வேலையை ஆரம்பிச்சிட்டா.
வெட்டு வெட்டு.
அவங்க அந்த பிளேஸில் விளாண்டு முடிச்சுட்டு அடுத்த பிளேஸ்க்கு விளாட போயிட்டாங்க. சின்ன அத்தையும் பார்க்கலான்ட்டு போனோம். அவங்க வந்து உளுந்து காட்டுக்குள்ளே இருந்தாங்க. அங்கே போயிட்டு அந்த பில்லெல்லாம் பிடுங்கிட்டு இருந்தாங்க. பாப்பாவும் அவங்களும் எல்லோரும் சேர்ந்து பிடுங்குனாங்க. கொஞ்ச நேரம் அங்கே அவங்களோட பேசி இருந்துட்டு அதுக்கப்புறம் ஈவினிங் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம தாராபுரம் கிளம்பி வந்துட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you so much.